ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். எதிர்பார்க்காத விதமாக ஒரு பெரும் போராட்டமே வெடிச்சிருக்குன்னு நமக்கு தெரியும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல சவுதியை வந்து தன்னுடைய பக்கம் இழுக்க முடியுமான்னு சொல்லிட்டு அமெரிக்கா பார்த்திருக்காங்க. உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கும் ஈரானுக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருந்தாலும் இப்ப இந்த காசா விஷயம் வந்ததுக்கு பிறகு நேரடியாக மோதி கொள்றது இல்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால வந்து சவுதி வந்து கொஞ்சம் ஈரான் விஷயத்துல பக்குவமா தான் வந்து அவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா நாம போய் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணா ஈரான் வந்து போய் அமெரிக்காவை அடிக்காது, அமெரிக்கா எங்கேயோ இருக்கு, உடனே என்ன பண்ணுவான், பக்கத்துல இருக்கக்கூடிய சவுதிக்கு தான் அடிப்பான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுக்கு நாங்க சப்போர்ட்டா இல்ல, ஈரானுக்கு நாங்க என்ன பண்றோம், இதுல வந்து உறுதுணையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு ஆறுதலான ஒரு விஷயம் தான். அதே நேரத்துல அவங்க இதுல வந்து கடைசி வரையும் உறுதியா இருக்கணும் அப்படிங்கறதும் அவசியமா இருக்குது. ஏன்னா இவங்க முன்னாடி ஒரு மாதிரி சொல்லிட்டு பின்னாடி ஒரு மாதிரி பண்ணக்கூடாது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமா வந்து ஒரு பக்கம் அமெரிக்கா அங்க என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ட்ரம்ப் பக்கத்தால இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் புடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நெத்தன்யா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இங்க மத்திய கிழக்கு நாடுகளை எல்லாம் புடிச்சிட்டு இருக்கிறனால ஒரு பயம் இவங்களுக்குள்ள இருக்குது. நாம எல்லாரும் பிரிஞ்சிருந்தோம்னா கடைசியில வந்து அமெரிக்காக்காரன் இஸ்ரேல்காரன் என்ன பண்ணிடுவான், நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவான், மிளகா அரைச்சிருவாங்கிறதுனால ஒரு நாட்டுல கலவரத்தை தூண்டுறதும் அங்க ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வைக்கிறது இதையெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா சவுதி சொல்லியிருக்காங்க. ஈரான் பக்கம் தான் நியாயம் இருக்கு, நாங்க ஈரானுக்கு தான் இதுல வந்து உறுதுணையா இருக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல அப்படியே பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவசரமாக வந்து ஒட்டுமொத்தமாக கத்தார்ல இருக்கக்கூடிய உதைதா பேஸ் இருக்கு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ராணுவ தளம் மொத்தமா காலியா இருக்குது. அங்கதான் நேத்தெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா கொண்டு போய் ராணுவ போர் விமானங்களை எல்லாம் கொண்டு போய் இறக்குனாங்க. எதுக்காகனா அங்கிருந்து அடிச்சா கத்தாருடைய ஏர்பேஸ்ங்கிறது அங்க வந்து அமெரிக்கா ஏர்பேஸ் வச்சிருக்குது அல் ஹுதைதான்னு சொல்லிட்டு. அந்த பேஸ்ல இருந்து ஈரானை தாக்குறது ரொம்ப ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா வந்து வேற எங்கிருந்து பறந்து வந்து தாக்க மாட்டாங்க, இஸ்ரேல்ல இருந்து எல்லாம் வந்து தாக்க மாட்டாங்க. டைரக்டா அங்க பக்கத்தால இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளே ஹெல்ப் பண்றாங்க, அங்கேயே நம்மளுடைய ராணுவ தளம் இருக்குது அப்படிங்கறதுனால வந்து அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால கத்தாருடைய ஏர்பேஸை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி எல்லா விமானத்தையும் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. ஆனா இறக்குனதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா என்ன தகவல் வந்திருக்குன்னா, நீங்க அங்கிருந்து கிளம்பி வந்து தாக்குற வரையும் நாங்க பாத்துட்டு இருக்க முடியாது, அதான் கொண்டு வந்து ராணுவ தளத்தெல்லாம் விமானங்களை கொண்டு வந்து நிரப்பி வச்சிருக்கீங்க, ஆயுதத்தை கொண்டு வந்து நிரப்பி வச்சிருக்கீங்கல்ல, அதை எடுக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க தாக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு ஈரான் இருந்து. அதனாலதான் பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, உடனே அந்த விமானங்கள் ஆயுதங்களை எல்லாம் விட்டுருங்க, அதை ஒண்ணும் பண்ண முடியாது, அதை அங்கேயே விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்களை மட்டும் வெளியேற சொல்லியிருக்காங்க. அவங்க மட்டுமே பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் வெளியேறி இருக்கிறதாக இப்போது தகவல் வந்திருக்குது. இது வந்து எதற்காகனா முக்கியமா இதனுடைய பயம் எங்கிருந்து இவங்களுக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா, போன தடவை வந்து வாயிலெல்லாம் சொல்ல கத்தாருடைய ஏர்பேஸ ஈரான் வந்து அடிச்சுட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு வந்து அதுவே வந்து நிறைய பேர் ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதை கூட வந்து சொல்லிட்டு தான் அடிச்சாங்க, பெரிய இழப்பெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தடவை அப்படி இருக்காது. ஏன்னா வந்து ஈரானுடைய நிலைமையே இப்ப வாழ்வா சாவான்னு போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் போராட்டம் பிரச்சனைனா இன்னொரு பக்கம் போராட்டத்தை கூட கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாலும் இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் எதையாவது ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள ஒண்ணும் சரி செய்ய முடியாதே. ஏன்னா வந்து வர்த்தக ரீதியாக நிறைய முடக்கத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பொருளாதார பிரச்சனை இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போறதுக்காக அமெரிக்கா முடிவு பண்ணிருச்சு, ஈரானை மொத்தமா தீர்த்து கட்டிடணும்னு சொல்லிட்டு. அதனால அவங்களெல்லாம் மீறி நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலைமையில தான் வந்து ஈரான் இருக்காங்க. ஈரானுக்கு வெளியிருந்து தான் தண்ணி வரணும், ஈரானுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியிருந்து தான் நிறைய பொருட்கள் வரணும். எல்லாமே முடக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான், ஈரானே வந்து என்ன ஆயிடும், ஸ்தம்பித்து போயிடும். அப்ப ஆட்சி மாற்றம் வந்தாதான் எல்லா பொருளும் வெளியிருந்து உள்ள வரும்னா கண்டிப்பா அந்த ஆட்சி மாற்றமும் வந்துரும். அதனால அவங்களே ஏற்கனவே ஒரு பயத்துல இருந்துட்டு தான் இருக்கிறாங்கிறதுனால ஈரானுக்கு இந்த தடவை சான்ஸ் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்துக்கிறாங்க. ஒரு தடவை கத்தார அடிச்ச ஈரானுக்கு இன்னொரு தடவை அடிக்கிறது ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. அது இந்த வாழ்வா சாவா அப்படின்னு சொல்லக்கூடிய போராட்டத்துல பாரபட்சம் பார்க்காம வச்சு செஞ்சிருவாங்கன்னு பயந்துட்டு தான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அமெரிக்காவுடைய அங்கிருந்து தளங்கள்ல இருந்து பத்தாயிரம் பேர் வெளியேறி இருக்காங்க. இப்ப அங்கிருந்து வெளியேறினதின் காரணமாக ஈரானுக்கு ஒரு நிம்மதி என்னன்னா, அங்கிருந்து நம்ம மேல அட்டாக் வராது அப்படிங்கக்கூடிய ஒரு நிம்மதி ஈரானுக்கு இருக்குது. இதை மத்த நாடுகள் யோசிப்பாங்க. இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய யுஏஇ, இன்னும் நிறைய நாடுகள் இருக்காங்க பாருங்க, ஜோர்டானு, இவங்க எல்லாருமே ஒரு காலத்துல அமெரிக்கா வந்து தாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க தான். ஈரானை தாக்குறதுக்கே அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபியூவல் நிரப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அவங்கவுங்களுடைய நாடுகள்ல வந்து தரையிறக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, வான்வெளியை கடக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கையா இருக்கும். என்னதான் நீங்க அமெரிக்காவுக்கு வந்து பர்மிஷனே கொடுத்தாலும் நாங்க வந்து அது கத்தாரா இருந்தாலும் யுஏஇயா இருந்தாலும் இன்னும் வந்து சவுதியோ இல்ல எந்த நாடா இருந்தாலும் ஜோர்டானோ இல்ல மற்ற நாடுகளா இருந்தாலும் நாங்க தாக்குவோம், எங்களுடைய இலக்குகள்ல நீங்களும் இருக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சத்தை ஈரான் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதே சமயத்துல எந்த நேரம் வேணா தாக்குதலுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சேட்டலைட் மூலமாக ஈரான் ஏதாவது தாக்க போறாங்களா அப்படிங்கறதை அமெரிக்கா ரொம்ப தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏர்பேஸ் வந்து கத்தார்ல குறி வைக்கிறது ஈரானுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். கத்தார் திருப்பில அடிக்க மாட்டாங்க நல்லா தெரியும். அதனால அந்த ஒரு ஏர்பேஸ் ரொம்ப ஒரு பதற்றமாகத்தான் வந்து இருந்து கொண்டிருக்கு. இந்த பதற்றத்தை பார்த்த மத்த நாட்டு மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போது மத்த நாடுகள்ல இருந்து ஈரான்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய குடியுரிமை பெற்ற மக்களை வந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. இந்தியாவும் சொல்லிட்டாங்க, இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணுங்க, நீங்க இப்ப ஈரான்ல இருக்கீங்க, என்னால வெளியே வர முடியல அப்படின்னு நீங்க நினைச்சா நீங்க கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ஈரானும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தண்டனை நிறைவேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. தண்டனை அப்படிங்கிறது பொதுமக்கள் தான் இப்ப போராட்டத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லப்பட்டாலும் உள்ளக்குள்ள கைக்கூலிகளும் இணைந்துட்டாங்க அப்படிங்கறனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த போராட்டத்துல ஈடுபடுறவங்க மேலேயே வந்து தண்டனை கொடுத்துட்டு இருக்காங்க. தண்டனைனா ஒண்ணும் சாதாரணதெல்லாம் கிடையாது, ஒன்னா துப்பாக்கி சூடு இல்ல தூக்குல, இந்த ரெண்டு தான் பண்ணிட்டு இருக்காங்கிறனால இப்ப இந்தியாவாகட்டும் எல்லா நாடுகளுமே சும்மா வந்து ஒண்ணு ரெண்டு நாடுகள் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லா நாடுகளுமே அவங்கவுங்க மக்களை வெளிவர சொல்லியிருக்காங்க. இதை வச்சு ஈரானுடைய சீரியஸான நிலைமை என்ன அப்படிங்கிறதை மத்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த நேரத்துல ட்ரம்ப் வேற உள்ள பூந்து அவர் ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக நான் வந்து ஈரான்ல இறந்த அந்த மக்களுக்காக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன், எப்படி நீங்க வந்து போராட்டம் செய்தவர்களை வந்து சுட முடியும் இல்ல வந்து தூக்குல போட முடியும், இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதாச்சேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு இன்னைக்கு ட்ரம்ப் பேசியிருக்காரு. அதே ட்ரம்ப் அவங்களுடைய அமெரிக்கால வந்து நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்ணை வந்து உளவாளின்னு சந்தேகப்பட்டு சாதாரண பொதுமக்களா இருந்த பெண்ணை வந்து சுட்டு அந்த பெண் இறந்து போன விவகாரமே இன்னும் அங்க ஓடிட்டு இருக்குது. பத்தாவதுக்கு வந்து இங்க ஈரான்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஈரானை முடிச்சு கட்டிட்டு எப்படியாவது அவங்களுடைய டாலர் மதிப்பை ஏத்துறதுக்காகத்தான் எல்லா நாட்டு மேலயும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் எண்ணெய்னு சொல்லிட்டாவே போதும், எங்க இருந்தாலும் வந்து ட்ரம்ப் வந்துருவாரு. எண்ணெய் இருக்கக்கூடிய நாடுகளை விடுறதா அவருக்கு ஐடியாவே இல்லை. எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், எடுத்துடணும், எல்லாமே நமக்கு தான் கிடைக்கணும், நாம தான் அதுக்கு விலை செட் பண்ணணும், நாம தான் அதை வாங்கி வந்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணும் அப்படிங்கக்கூடிய ஐடியால இருந்துட்டு இருக்க ட்ரம்ப் வந்து அந்த இறந்து போன மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் சொல்வது வந்து ரொம்ப ஆச்சரியமானதுதான். அந்த மக்கள் இறக்குறதுக்கு காரணமே சொல்ல போனா ட்ரம்ப் தான். ட்ரம்ப்புடைய சதி வலையில அங்க இருக்கக்கூடிய மக்களும் இருந்துட்டாங்க. இதே நேரத்துல கைக்கூலிகளையும் இறக்கிட்டனால அது ஈரான் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரும் நெருக்கடியாக மாறிக்கொண்டிருக்கு. இதோட சேர்ந்த ஆய்வாளர்கள் சொல்லிட்டாங்க, ஈரானுடைய தலைவர்களை குறிவைக்கிறதுக்கான எல்லா வேலைப்பாடுகளும் போய்கொண்டிருக்கு. இந்த தடவை தாக்க போறது அணுசக்தி கிடையாது, தலைவர்கள் தான். ஏன்னா அணுசக்தியை வந்து தாக்கணும் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே தாக்கி பார்த்தாங்க, செம ஃபெயிலியர். அது எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு தெரியல, எவ்வளவு ஆழத்துல இருக்குன்னு தெரியல. எதுக்கு நம்ம திரும்ப திரும்ப போய் அதை போய் அடிச்சு அது ஒண்ணுமே சேதம் அடைய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து மன்னிப்பு கேட்டுட்டு சமாதானத்துக்கு போயிட்டு இருக்கணும். ஒரு தடவை அடிச்சாலும் ஒரு பெரிய அடியை அடிச்சிடணும். அதுக்கு யார் அடிக்கணும்னு பார்த்தா யார் ஆட்சி செய்யக்கூடிய தலைவர்களா இருக்காங்களோ அவங்கள அடிச்சாதான் ஷாவுடைய வம்சாவளி ஆட்சிக்கு வரும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துலதான் அமெரிக்கா இதுல இறங்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய பேரதிர்ச்சியான தகவல்கள் தான் அங்கிருந்து வந்துட்டு இருக்குது. அடுத்தடுத்து பதற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம தொடர்ச்சியா அப்டேட் போட்டுட்டு தான் இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.